ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். தக்காளியும் ரவையும் இருந்தால் போதும், சூப்பரான தோசை தக்காளி தோசை செஞ்சிடலாம். இது டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் உப்புமா ரவை எடுத்துட்டுருக்கேன். அளவெல்லாம் ஒரே டம்ளர்லேயே அளந்துப்போம். உப்புமா ரவைன்றதுனால நான் மிக்சியில் பொடிச்சு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பாம்பே ரவை இருந்தால் அப்படியே ஒரு டம்ளர் சேர்த்துன்றலாம். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 3 தக்காளியை நறுக்கி சேர்த்துருக்கேன். 2 வத்த மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு வேணுன்னா அப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச விழுதை அந்த ரவை கூட சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத வீணடிக்காமல் கரைக்கும் போது தண்ணி விட்டு கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் 3/4 டம்ளர் நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். 1/4 டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் பொடிச்ச ரவை கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். இதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துட்டு இந்த மிக்சி ஜாரை அலம்பி நல்லா தண்ணியை விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு வந்திருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ரவை ஊறி தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு தளர்த்திக்கலாம். 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள் மாவு எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இது கூட தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நறுக்குன கொத்தமல்லி, நறுக்குன கருவேப்பிலை, ஒரு 7-8 மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ரவா தோசை பதத்துக்கு மாவை கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ நல்லா தவாவை நல்லா சூடாகணும். தவா நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம ரவா தோசையெல்லாம் எப்படி வாப்போமோ அந்த மாதிரி கரண்டி கல்லில் படாமல் தூக்கி நாப்பில் வாத்து எடுக்கணும் மாவை. நல்லா எண்ணெயை தாராளமாக விட்டு ஓரமெல்லாம் நல்லா செவந்து வர வரைக்கும் வேக விடலாம். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, சட்டுன்னு வெந்துடும். இதை திருப்பி போட்டு மறுபடியும் அடுத்த சைடும் நெய்யோ எண்ணெயோ விட்டுக்கலாம். எது விருப்பமோ அதை விட்டு வாத்து கொடுக்கலாம். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக செய்கிற நம்ம தக்காளி தோசை சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி நான் மதுரை தண்ணி சட்னி அரைச்சிருக்கேன். இந்த தோசைக்கும் இந்த சட்னிக்கும் செம டாப்பாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye friends.